சகோதரியே, இயேசு கிறிஸ்து வெற்றி சிறந்தார். இயேசு கிறிஸ்து உனக்காக, எனக்காக, உங்களுக்காக, எனக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் வெற்றி சிறந்தார். அவர் எந்த நோக்கத்துக்காக இந்த பூமிக்கு வந்தாரோ அந்த நோக்கத்தை அவர் நிறைவேற்றினார். நிறைவேற்றினது மாத்திரமல்ல, அவர் எல்லாவற்றையும் முறித்து அவர் வெற்றி சிறந்தார். அவர் வின் பண்ணி இருக்கிறார். அவர் ஜெயம் கொண்டிருக்கிறார். அவர் ஜெயத்தெழுந்திருந்திருக்கிறார். அவர் ஜெயித்தெழுந்திருக்கிறார். என் அன்பு சகோதரி, அவர் எப்பொழுது வெற்றி சிறந்தாரோ இனி உங்கள் வாழ்க்கையில் தடையில்லை, இனி உங்கள் வாழ்க்கையில் இருள் இல்லை, இனி உங்கள் வாழ்க்கையில் போராட்டம் இல்லை, இனி உங்கள் வாழ்க்கையில் தரித்திரம் இல்லை, இனி உங்கள் வாழ்க்கையில் அவமானம் இல்லை, நிந்தை இல்லை, துக்கம் இல்லை, கவலை இல்லை, பாரம் இல்லை, கண்ணீர் இல்லை. ஏனெனில் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே வெற்றி சிறந்து விட்டார். நீங்களும் நானும் அடைய வேண்டிய அல்லது நீங்களும் நானும் நிறைவேற்ற வேண்டிய எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே வெற்றி சிறந்தபடினால் அல்லது சிலுவையிலே செய்து முடித்தபடியினாலே இனி பிரச்சனை, போராட்டம், நிந்த, அவமானம் ஒன்றும் உங்களையும் என்னையும் மேற்கொள்ளுகிறதில்லை. ஏனெனில் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே எல்லாவற்றையும் முடித்து விட்டார். திரும்பவும் சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஜெயித்தபடியினாலே உங்களுக்காகவும் எனக்காகவும் ஓ ஒரு திறந்த வாசலை தேவன் வைத்திருக்கிறார்.